வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முக்குணங்கள். முக்குணங்கள்னால் என்ன, அவர் எப்படி இருப்பார், அவருடைய பலாபலன்கள் என்ன, எடுத்துக்காட்டோட நாம் இதை பார்க்க போகிறோம். முக்குணங்களை பற்றி பார்க்க போகிறோம். சாத்வீகம், ராட்சசம், தாமசம், இதுதான் முக்குணம், மூன்று வேளை அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். முதல்ல நாம் சாத்வீகம். இந்த சாத்வீகத்தை பற்றி பகவத்கீதையில் என்ன சொல்லியிருக்குன்னா, சர்வபூதேசு ஏனைகம் பாவமைய யமீஷதே அவிபக்தம் விபக்தேஷு தச் நாணம் சித்தி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எல்லா உயிர்களிடத்துலேயும் அன்பு செலுத்தக்கூடியவன். விலங்கு, ஆடு, மாடு, கோழி, அறிவுள்ளவன், அறிவில்லாதவன், யாராக இருந்தாலும் சரி, அவற்றை வந்து அன்பை மட்டுமே செலுத்தக்கூடியவன், எல்லா உயிரையும் மதித்து நடக்கக்கூடியவன், அவன்தான் சாத்வீகன். இந்த சாத்வீகன் வந்து பழங்கள், காய்கறிகள், பால், பால் சம்பந்தப்பட்ட பொருள்கள், இவையெல்லாம் மற்றவர்களுக்கு தீங்கை இழைக்காத நிறைய சத்து நிறைந்த காய்கறிகள், இதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடியவன் தான் சாத்வீகன். இப்போ சாத்வீகன்னா எப்படி இருக்கணும்? யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணக்கூடாது. எடுத்துக்காட்டாக நம்ம ராமாயணத்தில் ராமர் எடுத்துக்கிட்டால் ஒழுக்கமானவன், மனைவியினிடத்தில் அன்பு பாராட்டக்கூடியவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சாத்வீக அமைப்புடையவர்களுக்கு வந்து உதாரணத்துக்கு ஒரு சில இதுகளை மட்டுமே கூற முடியும், நிறைய சொல்ல முடியாது, ஏன்னா வீடியோ பெருசாயிரும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ கோயிலில் ஒரு பூசாரி இருக்காருன்னு வச்சுங்க. அந்த பூசாரி என்ன பண்ணுவார்னா, நல்லவங்க, போகிறவங்க, வர்றவங்க, கெட்டவங்க, இந்த இதெல்லாம் பார்க்க மாட்டார். எல்லாருக்கும் சமநிலை, எல்லாருக்கும் துண்ணூறு கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒரே மாதிரியாக துண்ணூறு கொடுத்துக்கிட்டு இருப்பார். இதை நீங்கள் நல்லா பார்க்கலாம். அவர் சாத்வீகத்தில் பிறந்தவர், சாத்வீகமான செயல்களை செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ராட்சசம் அந்த பிரிவு வரும்போது நான் சொல்கிறேன்.
அடுத்து வந்து ஒரு சாத்விகம்னா எப்படின்னா எல்லார்ட்டையுமே அன்பாக பழகக்கூடியது. ஒரு தொழில் பண்ணுறோம்னா எல்லார்ட்டையும் அனுசரணை அனுசரணையை பேசுகிறது, உறவினர்களிடத்தில் வந்து நட்பு பாராட்டுவது, அவர்கள் கஷ்டங்களை எல்லாத்துலேயும் வந்து பங்கு கொள்வது, இதெல்லாம் வந்து இந்த சாத்விக ஆள்களுக்கு உடையது. அனைத்து ஜீவராசிகளிடத்திலும் இப்போ ஆடு மாடு கோழி எந்த இதாக இருந்தாலும் துன்புறுத்தாமை, அவர்களை வந்து நம்ம துன்புறுத்தாமல் இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கக்கூடியது வந்து இந்த சாத்விக ஆள்களுக்கு வந்து உடையதாகும். இதுக்கு வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ சாத்விகத்தில் பிறந்தவன் மனைவியை எப்படி பார்த்துக்குவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒன் தோடி கண்ணே உள. இது குறள் ஆயிரத்தி நூற்றி ஒன்றாவது குறள். நீங்கள் போய் பாருங்கள். மனைவியை விழியால் பார்த்து செவியால் கேட்டு நாவால் உண்டு மூக்கால் மோந்து உடம்பால் தீண்டி இந்த ஐம்பொறிகளையும் அனுபவிக்கப்படும் இன்பம் ஒளிமிக்க வளையல்களை அணிந்த மனைவியிடம் மட்டுமே உண்டு. இந்த சாத்விகக்காரன் என்ன பண்ணுவான்னா, தன் மனைவி தான் தனக்கு உலகம் அப்படின்று மனைவியை பாராட்டுவான். மனைவியிட்ட வந்து விழியால் பார்த்து அவளை அன்போடு பார்க்கறது, அரவணைக்கிறது. செவியால் கேட்டு அவள் செய்யக்கூடிய செயல்கள் என்ன வேணும்னு கேட்குறான் அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்தபடி நடக்கிறது. நாவால் உண்டு மூக்கால் மோந்து உடம்பால் தீண்டி, இதெல்லாம் வந்து நம்ம வந்து உடல் உறவில் வந்து வச்சுக்கக்கூடிய ஒரு சில இதுகள். அது வந்து தன் மனைவிடமே வச்சுக்கணும் அப்படின்னு வந்து இந்த ஐம்பொறிகளை பற்றியும் வந்து இவர் இந்த சாத்வீகத்துக்கு பொருத்தமான ஒன்றா இருக்குது. இந்த மாதிரி சாத்வீகக்காரர்கள் வந்து மற்றவர்களுக்கு துரோகம் இழைக்க மாட்டார்கள், முக்கியமாக ஒன்று. அதுதான் அந்த சாத்வீகத்தினுடைய முக்கிய அமைப்பு. அடுத்ததாக நம்ம ராட்சசத்துக்கு போகலாம். அடுத்ததாக நம்ம வந்து ராட்சஸை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ராட்சசம்னா என்ன அப்படின்னா, பகவத்கீதையில் எப்பேற்பட்டவர்கள்னு சொல்லப்பட்டிருக்குன்னா, இப்ருதத்வேனது யஜ்ஞானம் நானபாபா கிருப்புத யக்விதாத்வேத்தி சர்வேசு பூதேஹி தஜ்ஞானம் சித்தி ராட்சசம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது உயிரினங்கள் அனைத்திலும் தனித்தனியாக பார்ப்பது. நாமெல்லாம் மனுஷங்க, இது ஆடு, இது மாடு அப்படின்ட்டு பிரித்து பார்ப்பது. நாம் பணக்காரர், ஏழை, நாம் கௌரவிக்கப்பட வேண்டியவர்கள், இவன் கௌரவம் இல்லாதவன், நாம் உயர்ந்தவன், அவன் தாழ்ந்தவன் அப்படின்ட்டு உயர்ந்த நோக்கத்திலே அவங்க போயிட்டு இருப்பாங்க. யாருன்னா இந்த ராட்சசக்காரவங்க வந்து உயர்ந்தவர்கள் தாங்கள் அப்படின்ற ஒரு மனப்பான்மை படைத்தவர்கள்.
அவர்கள் பெரும்பாலும் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு தொழிலே இப்போ தொழில் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், அந்த தொழிலில் மென்மேலும் சிகரத்தை எட்டி பிடிக்க வேண்டும் அப்படின்னு. பெரிய பெரிய பணக்காரங்களெல்லாம் பார்த்திங்கன்னா ராட்சசத்தை சேர்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா எப்படியும் போராடி வெற்றி பெற வேண்டும், அதுக்காக அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. போராட்டத்தில் ஈடுபடணும், நல்லா காசு நிறைய சம்பாதிக்கணும், அதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது அதையெல்லாம் ஆராய்ந்து அதிலே மேல் நோக்கி செல்லக்கூடியவர்களாக அந்த ராட்சசக்காரர்கள் இருப்பார்கள். அதாவது இப்போ இப்போ கோயிலில் வந்து இப்போ நம்ம வந்து ஒரு உதாரணம் சொன்னோம் சாத்விகத்துக்கு, அதே கோயிலில் இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு நல்ல பணக்காரர்கள் வசதியானவர்களை கண்டால் அங்கே ராட்சச வேலையிலே பிறந்த ஒரு ஐயர் என்ன பண்ணுவார்னா, ஓடி போவார், தட்டெடுத்துட்டு ஓடி போவார். உள்ளே ஓடி போய் தீப தீபம்லாம் காட்டி அதை கோயிலேருந்து கொண்டாந்து பிரசாதங்கள் எல்லாம் கொடுத்து அவர் கையில் கொடுத்து, ஏன்னா அவர் வந்து வசதியானவர், தன்னிடத்திலே தானும் உயர்ந்தவன் அப்படின்னு காட்டிக்கிற மாதிரி ஒரு அமைப்பு அந்த பூசாரிகளுக்கு உண்டாகும். அப்பேற்பட்ட பூசாரிகள் வந்து ராட்சச குணத்தில் பிறந்தவர்கள். அது மாதிரி வந்து நீங்கள் வந்து ராட்சச குணத்தில் பிறந்தவங்களை பற்றி நம்ம பார்க்குறோம். இந்த ராட்சச குணத்தில் பிறந்தவங்க வந்து தன்னைத்தானே உயர்த்தி கொள்ளுதல். இப்போ ஒரு கோயிலுக்கு போகணும்னு வைங்களேன், இப்போ சாத்விக குணத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, சாதாரணமாக இங்கே பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கே போயிட்டு வரலாம் அப்படின்னு நினைக்கும். ஆனால் இந்த ராட்சச குணத்தில் அப்படி கிடையாது. போனால் உயர்ந்த இடத்துக்கு போகணும். பழனி மலைக்கு போய் முருகப்பெருமானை தரிசிக்க வேண்டும், திருப்பதிக்கு போய் வெங்கடாஜலபதி தரிசிக்க வேண்டும், சதுரகிரிக்கு போய் சிவபெருமானை தரிசிக்க வேண்டும். இப்படி அவர்கள் நோக்கமெல்லாம் மேலோங்கி நிற்கும். அதே மாதிரி வந்து பெண்கள் இடத்துல வந்து தன்னுடைய மனைவி கற்புடையவளாக இருக்க வேண்டும், மென்மையானவளாக இருக்க வேண்டும் அப்படின்லாம் நினைக்கக்கூடியவங்க வந்து இந்த ராட்சச குணத்தான். தனக்கே சொந்தமானதாக இருக்க வேண்டும், பிறதை பிறர் அதை கவர்ந்து செல்லக்கூடாது அப்படிங்கிற எண்ணமெல்லாம் அவர்களுக்கு நிறைய இருக்கும். இதுக்காக வள்ளுவர் ஒரு குறளில் சொல்லியிருக்காரு, நன்னீரை வாளி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம் வீழ்பவள் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது அனிச்சம் பூட்ட போய் கேட்குறாரு, அனிச்சம்பூவே நீ எல்லா பூக்களிலுமே மென்மையால் சிறந்த இயல்புடையவளாக இருக்கிறாய். பூலே வந்து அனிச்சம்பூ வந்து மென்மையுடையவள், மென்மையால் சிறந்த பூ அப்படிங்கிற அமைப்பை பெறுது அந்த அனிச்ச மலர். அந்த மலர்கிட்ட சொல்கிறாரு, உனக்கு ஒன்று தெரியுமா, உனக்கு ஒன்று தெரியுமா, உன்னை காட்டிலும் உன்னை காட்டிலும் என் மனைவி மென்மையானவள் அப்படிங்கிறார். இந்த ராட்சச குணத்தான் சொல்கிறார், உன்னை காட்டிலும் என் மனைவி மென்மையானவள், அவள் கற்புடையவள்.
என்னை தவிர பிறரை ஏறெடுத்தும் பேர்க்க பார்க்க மாட்டாள் அப்படின்னு தன்னுடைய மனைவியை வந்து அவர் மிக சிறப்பாக சொல்கிறாரு. ராட்சச குணத்தான் அப்பேற்பட்ட குணங்களிலே சிறந்தவர்களாக இருப்பார்கள். போனால் ஹை லெவலில் போவாங்க, இல்லைன்னா கீழே போவாங்க. அதுக்கு சில உதாரணங்களை இப்போ வரக்கூடிய பின்னாடி இதில் இந்த வீடியோவிலே சொல்கிறேன் பாருங்கள். அடுத்தது தாமச குணத்தான். இந்த தாமச குணத்தான் எப்படி இருப்பான் அப்படின்னு பகவத்கீதையில் என்ன சொல்கிறாங்கன்னா, யத்து கிருதஸ்த் நவதே கஸ்மின் காரியே சக்த மனஹதுகம் அதத்வார்த்த வதல்பம் ச தத்தாமசு தாக்ருதம். அதாவது உண்மைக்கு புறம்பான அறிவான மனுஷன் வந்து தன் உடலையே சுரூபம் என நினைத்து வாழக்கூடியவன். உடலை தவிர நம்ம உடம்புல ஆத்மான்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிறத அவன் வந்து உணர மாட்டான். அவனுக்கு வேண்டியதெல்லாம் இன்பம், துன்பம், சுகம், புணர்ச்சி, வளர்ச்சி, இந்த மாதிரி உள்ளதெல்லாமே வந்து அவன் விரும்பக்கூடியவன் அப்படிங்கிறாருக்கு. அதுக்கு சில உதாரணங்கள் நம்ம பார்க்கலாம். அதுக்கு வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கல்லினும் காமம் பெரிது. மனைவியை கூடி அனுபவித்த இன்பத்தை பிரிந்திருக்கும் பொழுது நினைத்தாலும் நீங்காத பெருமகிழ்ச்சியை தருமா. எது தரும்? தன் மனைவியுடைய பிரிந்திருக்கும் போது என்ன அவனுக்கு நினைச்சிரும்னா கல், அதாவது மது. பொண்டாட்டியை வீட்டுக்கு அனுப்பிட்டு, தாய் வீட்டு அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டு ஃபுல்லாக பாட்டில் வச்சுட்டு ஊற்றிக்கிட்டு இருக்கிறது. இது தாமச குணத்தான் வேலை. அவன் அதை தான் பண்ணிகிட்டு இருப்பான் பொழுது அன்னைக்கு. எப்படா பொண்டாட்டி ஊருக்கு போவா, நம்ம பாட்டிலை கையில் வச்சுக்கிட்டு சிகரெட்டை குடிச்சிக்கிட்டு ஜாலியாக அப்படி பொழுது போய்கிட்டு இருப்போம் அப்படின்ட்டு. கல்லினை காட்டிலும் காதல் இன்பமானது. அதை விட அவனுக்கு பெருசு அப்படின்னா காதல். தன் மனைவியின் காதல் மட்டும் கிடையாது, எல்லா காதலுமே அவனுக்கு வந்து பெருசானது. தன் மனைவியை காட்டிலும் ஏய்த்த வீடு, பக்கத்து வீடு, அடுத்த வீடு, இங்கெல்லாம் பெண்கள் எப்படி இருப்பாங்க, அவர்களை நுகர்ந்தால் எப்படி இருக்கும், அவர்களிடம் இன்பம் கொண்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதர்கள் இந்த தாமச குணத்தை. இவங்களுக்கு வந்து கல்லில் ஒரு சேலையை கட்டி நிப்பாட்டியிருந்தால் கூட உற்று நோக்கக்கூடியவர்கள், அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த தாமச குணத்தான் என்ன பண்ணுவார் அப்படிங்கிற சில உதாரணங்கள் நம்ம வந்து சொல்கிறோம். இப்போ நம்ம பூசாரியை சொன்னோம், சாத்விகம் எப்படி இருப்பார்.
ராட்சசன் எப்படி இருப்பார்? இந்த தாமச குணத்தில் பிறந்த பூசாரிகள் என்ன செய்வாங்க தெரியுமா? தட்டில் ஒரு நூறுரூவா போட்டால் போதும், ஓடி போய் அங்கே கிடக்கக்கூடிய ஒரு மாலையை ஒன்று எடுத்துக்கிட்டு ஓடி வந்து அந்த மாலையை போட்டு விபூதியை கொடுத்து பூவை இருக்கிற பூவெல்லாம் அள்ளி கையில் கொடுத்து அவர்களை திருப்திப்படுத்துதல். அதாவது பணத்திற்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ட்டு சொல்லக்கூடியவர்கள். அதே நேரத்தில் நீ தட்டில் காசு போடலைன்னா அந்த விபூதியை தூக்கி வீசுவார். அப்படி நீ பிடிச்சிக்கணும், இல்லாட்டி அது எல்லாமே கீழே விழுந்துடும். அவ்வளோ ஒரு பண்பான மனிதர்கள் இந்த தாமச குணத்தில் பிறந்தவர்கள். இவங்களை நீங்கள் அதிகமாக எங்கே பார்க்கலாம்னா மதுக்கடைகளில் பார்க்கலாம், விபச்சார கூடத்தில் பார்க்கலாம். இந்த மாதிரி இழிவு படக்கூடிய இடங்கள் எல்லா இடத்துலையுமே இவங்க புழங்கிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு எலெக்ஷன் நடக்குது, அங்கே ஒரு கூடாரம் அமைச்சிருப்பாங்க கட்சியை கொடியை வச்சு. இப்போ என்ன பண்ணுவாங்க, காலைல எந்திரிச்சோன்னா நீட்டாக குளிச்சுட்டு நல்லா வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டையை போட்டுக்கிட்டு ஒரு துண்டை தோளில் போட்டுக்கிட்டு போய் உட்காந்துருவான். காலையில் டீ வடை, காலை டிஃபன், மத்தியானம் சாப்பாடு, சாயந்தரம் டீ காபி, சாயந்தரம் பிரியாணி குவார்ட்ரு காசு, எப்படியோ நமக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவன் இந்த தாமச குணத்தை. அதே இடத்துல சாத்விகமும் இருப்பான், ராட்சசமும் இருப்பான். அந்த சாத்விகன் என்ன பண்ணுவான், இப்போ நூறு இருபது பொட்டலம் பிரியாணி வாங்குற இடத்துல எனக்கு ஒரு பொட்டலம் சைவ சாப்பாடு வாங்கிட்டு வாங்கம்மா, அவன் சாத்விகன். இந்த ராட்சசன் என்ன பண்ணுவான்னா அந்த நூறு பேருக்கு பிரியாணியே வாங்கி கொடுப்பான் காசை கொடுத்து. இந்தா பத்தாயிரரூவா, நூறு பேருக்கு மாலை எல்லாருக்கும் பிரியாணியை கொடு, தன்னை உயர்த்தி காட்டுது அவன். அப்படி இந்த சாத்விகன் ராட்சசன் தாமசம் இப்படி. இப்போ இந்த இதுக்கு வருவோம், தாமசத்துக்கு வருவோம். அவருடைய நினைப்பெல்லாம் எப்படி இருக்குன்னா, தன் மனைவியை காட்டிலும் பிறர் மனைவி, நாம் முன்னாடி சொன்ன மாதிரி தான், எல்லாருமே அழகானவர்கள், எல்லாரையுமே அனுபவிக்க ஆசைப்படுபவன், அந்த மாதிரி இழிவு குணம் படைத்தவன் அப்படிங்கிறாப்புல. இழிவு குணம் படைத்தவன். அதே மாதிரி அவன் சாப்பாடை பார்த்தீங்கன்னா கெட்டு போனதை தான் சாப்பிடுவான், ஃப்ரெஷ்ஷாக எதுவுமே சாப்பிட மாட்டான். எல்லாம் கெட்டு போன ஐட்டங்களாக கொண்டாந்து வச்சு ரெண்டு பத்து நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு பதினோரு நாள் எடுத்து சாப்பிடுவான். இன்றைக்கி கறியோ மீனோ போட்டால் அப்படியே வச்சுருந்துட்டு நாளைக்கு சுண்டை வச்சு சாப்பிடுவான். அதே சுண்டை வச்சு சுண்டை வச்சு சுண்டை வச்சு சுண்டை வச்சு ஒரு வாரம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். சுத்தம் இல்லாதவன். இருபது சட்டை புது சட்டை வச்சுருப்பான் பெட்டிக்குள்ளே. ஒரு அழுக்கு சட்டையும் அழுக்கு பேண்டும் போட்டுக்கிட்டு சுற்றிட்டு திரிவான், அழுக்கு வேஷ்டியை கட்டிக்கிட்டு. மற்றவர்களிடத்தில் ஏழ்மையை காட்டிக்கொள்பவன். பணம் நிறையா வச்சுருப்பான், வெளியே தெரியாது, ஆனால் பிச்சைக்காரன் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருப்பான். ஏன்னா அவனை சொல்லி குற்றம் இல்லை, அவனுடைய குணம் அதே மாதிரி தாமச குணம்தான். இந்த மாதிரி குணங்கள் வந்து தாமசத்துக்கு இருக்கிறதுனால அவன் இப்படித்தான் இருப்பான், இழிவாகத்தான் இருப்பான்.
பகல் பொழுது கால நேரம் இங்கே அட்டவணை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் நீங்கள் எப்போ பிறந்தீங்க அப்படிங்கிறத பார்த்துங்க. உதாரணத்துக்கு ஆறு டு ஏழரை ஞாயிற்றுக்கிழமை தாமச வேலை. இப்போ இரவு பொழுது அட்டவணையை நம்ம பார்க்குறோம். இதில் வந்து ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஆறு டு ஏழரை ராட்சசம். இது மாதிரி ஒவ்வொரு கிழமைகளும் அந்த குறிப்பிட்ட மணி நேரங்களையும் பார்த்து நீங்கள் எப்போ பிறந்தீங்க, உங்களுக்கு என்ன வேலைகள், உங்களுக்கு என்ன பலன்கள், பகல் இரவு பொழுது ரெண்டு உள்ள அட்டவணையை கொடுத்துருக்கோம். இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி மேலும் பல வீடியோக்களை நாங்கள் தொடர்ந்து போட்டுக்கொண்டே இருப்போம். அனைவரும் பார்த்து மகிழ்வுடன். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் எங்களுடைய அன்பார்ந்த வணக்கம்.